அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிராங்கியல் ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு பிரச்சனை ஏற்படுவதற்கு என்னென்ன மாதிரியான காரணங்கள்லாம் இருக்குது, இந்த காரணங்கள்லாம் எப்படி இந்த நுரையீரல் உள்பகுதியில் மூச்சு குழாய்க்கும் உள்பகுதியில் வந்து என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி இந்த பிராங்கியல் ஆஸ்துமா வருவதற்குரிய காரணங்கள் நம்ம வந்து நிறைய வந்து சொன்னாலும் அந்த காரணங்கள் இன்றைக்கி நிறைய பேர் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஒரு சிலர்லாம் கண்டினியூஸ் ஸ்மோக்கர் வந்து இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து 60 வயசை தாண்டியும் அவங்களுக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து வந்திருக்காது. ஆஸ்துமா போன்ற இல்லாட்டி வேறு ஏதாவது மூச்சு பிரச்சனையும் வந்து வந்திருக்காது. இன்னும் சிலர் அந்த ஒரு புகை மண்டலம் இருக்கக்கூடிய பகுதிகளில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிரச்சனைலாம் வந்து இருந்திருக்காது. அப்படி சில நேரங்களில் காரணங்கள் இருந்தும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிராங்கியல் ஆஸ்துமா வருவதற்குரிய காரணங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரணங்களும் கண்டினியூஸ் எக்ஸ்போசர் வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா தான் அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஸ்மோக் இண்டஸ்ட்ரீஸில் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய புகை மண்டலத்தில் தினமும் அவங்க வந்து வேலை பார்த்துட்டே வந்து இருக்கணும். வாரத்தில் வந்து ஒரு நாள் ஒரு மணி நேரம் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருமானு வந்து கேட்டிங்கன்னா வராது. அதே மாதிரி கண்டினியூஸாக ஸ்மோக்கர்ஸ்லேயே அக்கேஷ்னல் ஸ்மோக்கர்ஸ் வந்து இருக்கிறாங்க, செயின் ஸ்மோக்கர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இப்போ அக்கேஷ்னலாக வந்து ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். இதிலேயே கண்டினியூஸ் செயின் ஸ்மோக்கர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு காரணங்கள் கண்டினியூஸாக அவங்க வந்து அந்த காரணத்துக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது தான் முக்கியமான பிரச்சனை. ஏன்னா இந்த டிசீஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரானிக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸில் வந்து வரக்கூடிய ஒரு நுரையீரல் பாதிப்பு. அதனால் இது தொடர்ச்சியாக பல வருடங்களுக்கு மேலாக பாதிப்புகள் ஏற்படும் பொழுது தான் ஒரு கட்டத்தில் இந்த நுரையீரலுக்கு உள்ளே போக இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன திசுக்கள்லாம் டேமேஜ் ஆகி அதன் மூலமாக நமக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இல்லாட்டி வீசிங், சளி, இருமல் இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. சில வகையான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது வந்து அலர்ஜன்ஸ்.
இரண்டாவது இருக்கக்கூடியது இரிட்டன்ஸ். இந்த அலர்ஜன்ஸ் தான் முழுக்க முழுக்க காரணங்களாக இருக்கக்கூடியது. இந்த இரிட்டன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது முழுக்க முழுக்க இது காரணமாக இருக்காது. ஆனால் இந்த இரிட்டன்ஸில் கண்டினியூஸ் எக்ஸ்போசர் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதுவே நாளடைவில் அலர்ஜன்ஸாக வந்து மாறிடும். அதுக்கடுத்து மூன்றாவதாக ட்ரிகர்ஸ் நம்ம வந்து சொல்லலாம். இவங்களுக்கு ஏற்கனவே நிறையா ப்ரீத்திங் அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து ஏற்கனவே இருந்திருந்தாலோ அல்லது ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்திருந்தாலோ சில வகையான காரணங்களுக்கு இவங்க எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிரும். அதை இந்த ட்ரிகர்ஸ்னு சொல்லக்கூடிய சில காரணிகள் ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரிகர்ஸையும் நம்ம வந்து நிறைய இங்கே வந்து சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இவ்வளோ காரணங்களும் இருந்தாலும் இதில் முதல் காரணமாக நம்ம வந்து சொல்லக்கூடியது ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் தான். இந்த ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய மூச்சு குழாய்க்குள்ள நுரையீரல் செல்களில் இருக்கக்கூடிய ஒரு சில செல்களுடைய பாதிப்பு பை பர்த்லேயே இருக்கும் பொழுது, இல்லை அது தாய் தந்தை தாத்தா பாட்டி இந்த மாதிரி இவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து இருக்கும் பொழுது இவர்களுக்கு ஆஸ்துமா போன்ற பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்து இன்னொன்று, ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெனட்டிக்கலி இவங்க அப்பாவுக்கு இந்த ஊரில் போய் தண்ணி குடிச்சா ஜலதோஷம் பிடிச்சிரும், அவங்க பையனுக்கும் சேராது, இவங்க அப்பாவுக்கு இந்த தூசுக்குள்ளே வந்து போனால் வந்து இந்த தூசு வந்து இவங்களுக்கு ஒத்துக்காது, பையனுக்கும் அதே மாதிரி தூசு வந்து ஒத்துக்காது, பர்டிகுலராக இந்த பெர்ஃப்யூம் வந்து இவங்களுக்கு அலர்ஜி, பையனுக்கும் அதே மாதிரி அலர்ஜி, இது மாதிரி நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தாத்தாவுக்கும் பேரனுக்கும் இருந்திருக்கும், இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து தாத்தா பேரன் அப்பா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு சிலருக்கு வந்து பர்டிகுலராக ஒரு பொருளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி சில அலர்ஜிஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இதுவும் ஒரு வகையான ஹெரிடிட்ரி டிசார்டர் நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஜெனட்டிக்கல் டிசார்டரில் கண்டினியூஸாக இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும் பொழுது இவங்களுக்கு ஏற்கனவே இவங்களுடைய மூச்சு குழாய்க்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன செல்களின் பாதிப்பு இருந்திருந்தது அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மெக்கானிசம் இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்கோம். இந்த இருமல் தும்மல் போன்ற பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வராமல் தடுத்து நிப்பாட்டப்பட்டு இவங்களுக்கு உள்ள அந்த அலர்ஜன்ஸ் வந்து போய் டெபாசிட் ஆகி இது பிராங்கியல் ஆஸ்துமாவை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய இன்றைக்கி வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ். இந்த என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சு வந்து ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க பல பேருக்கு வந்து மூச்சு பிரச்சனை வரக்கூடிய ஒரு முக்கியமான காரணங்கள் இன்றைக்கி காற்று மாசுபாடு தான். இந்த காற்று மாசுபாடு வந்து வர்றதுக்கு நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து காரணங்கள் சொல்கிறோம். சாதாரண ரோட்டில் பறக்கக்கூடிய குப்பை, தூசி போன்றவைகளில் ஆரம்பித்து நம்மளுடைய நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குப்பைகள், அங்கே இருக்கக்கூடிய தூசுகளில் அதையும் வந்து சொல்லலாம். அடுத்து புகை மண்டலங்கள், தொழிற்சாலைகள் இந்த மாதிரி நிறையா இருக்கக்கூடிய புகை மண்டலங்களில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு, இல்லாட்டி அந்த பகுதியில் வந்து குடியிருக்கிறவங்களுக்கு, இன்னும் சில தொழிற்சாலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து விதமான ரசாயன அந்த பவுடர் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த மாதிரி சில இடங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு, இல்லாட்டி அந்த பகுதியில் வந்து குடியிருக்கக்கூடியவங்களுக்கு, இந்த மாதிரி மாசுள்ள பகுதிகளில் புகை மண்டலமாக இருக்கக்கூடியவங்களில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதற்கு அடுத்தபடியாக ரசாயனம் கலந்த புகை நம்ம வந்து நிறைய இன்றைக்கி வந்து சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு ரப்பரையோ இல்லாட்டி ஏதோ ஒரு பிளாஸ்டிக் பொருளை எரிக்கும் பொழுது அந்த புகையில் ஒருவித அந்த ரசாயனத்தோடு சேர்ந்த ஒரு ஸ்மெல் வந்து தெரியும். இந்த மாதிரி இன்றைக்கி பல தொழிற்சாலைகளில் பல இடங்களில் பொருள்களை வந்து எரிக்கும் பொழுது அங்கே ரசாயனம் கலந்த புகை வெளிப்பாடு ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது இதுவும் வந்து நுரையீரலில் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ நான் சொன்ன அனைத்து காரணங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நுரையீரலுக்குள்ள அல்லது மூச்சுக்குழாய்க்குள்ளே போகும் பொழுது இது ஒரு விதமான அந்த எரிச்சலூட்டும் உணர்வை வந்து ஏற்படுத்தும். இந்த இரிட்டேஷன் நிறைய இவங்களுக்கு இருக்கும். இந்த இரிட்டேஷன் வந்து நாளடைவில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்களுக்கு அடாப்ட் ஆகி இந்த காற்றில் இருக்கக்கூடிய எல்லா ரசாயன துகள்களும் ஒன்றுமே வந்து செய்யாமல் மூச்சுக்குழாய்க்குள்ளே ஈஸியாக வந்து போய் டெபாசிட் ஆகி இது பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. இதை நம்ம வந்து இரிட்டன்ஸ் லிஸ்ட்லேயும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், அலர்ஜன்ஸ் லிஸ்ட்லேயும் நம்ம வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்டிகுலராக சில விதமான அலர்ஜன்ஸ். இந்த அலர்ஜன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காரணங்களாக வந்து நம்ம வந்து சொல்லும் பொழுது இது கண்டினியூஸ் எக்ஸ்போசரில் இவங்களுக்கு வந்து இருந்திருந்தாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை இவங்க ஏற்கனவே வந்து பிராங்கியல் ஆஸ்துமா இருந்திருந்தாங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரியான அலர்ஜன்ஸ் இருக்க அந்த லொக்கேஷனுக்குள்ளே போகும் பொழுது அதை இந்த பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனையை அது ட்ரிகர் பண்ணிவிடும், ஆரம்பித்து வந்து விட்டுரும். ஸோ இதை நம்ம வந்து அலர்ஜன்ஸும் ட்ரிகர்ஸில் ரெண்டுலையுமே சேர்த்து இது நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இப்போ இதில் என்னென்ன மாதிரியான இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து தூசு. இந்த தூசு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல விதமாக பல இடங்கள்ல வந்து இருக்குது. நம்ம வந்து வீட்டில் தரையில் கிடக்கிற தூசுல இருந்து புக் செல்ஃப்ஸில் வந்து படிக்கிற தூசு, ரோட்டில் கிடக்கிற மண்ணில் இருக்கக்கூடிய தூசு, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான டஸ்ட் வந்து இருக்குது. மரத்தூளில் வந்து இருக்கக்கூடிய வந்து தூசு, மர இலைகளில் இருக்கக்கூடிய தூசு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம வந்து தனித்தனியாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து டஸ்ட்டு எதுனாலாக வந்து இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மூச்சு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மூச்சு பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிராங்கியல் ஆஸ்துமாவும் வந்து உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கடுத்து பொலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரங்களில் இருக்கக்கூடிய தூசு தான். முக்கியமாக பலவிதமான பூக்களில் இருக்கக்கூடிய மகரந்தங்கள். பல பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மகரந்த பூக்கங்களை அந்த மேலே இருக்கிற அந்த மொட்டில் வந்து இருக்கக்கூடிய சின்னதாக அந்த எல்லோயிஷாக வந்து இருக்கும். அதை லைட்டாக அப்படி தட்டி விட்டோம் அப்படின்னீங்கன்னா அதுலேருந்து அப்படியே காற்றுல வந்து அப்படியே ஒரு எல்லோயிஷாக வந்து ஒரு சின்ன டஸ்ட் மாதிரி பறக்கிறத நம்ம வந்து கவனிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகரந்த தூள்கள் சிலருக்கு ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்தும். முக்கியமாக அவங்கள மூச்சில் வந்து உள்ளே வந்து செல்லும் பொழுது அது பாதிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதோட இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூஞ்சைகள், இந்த பூஞ்சை வகைகளும் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அதில் வந்து இருக்கக்கூடியது அனைத்தும் சாதாரண தூசுன்னு மட்டும் சொல்ல முடியாது, அது அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்ன விதைகளும் கூட, ஃபங்கஸ் ஸ்போர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இவை அனைத்தும் மூச்சுக்குழாய்க்குள்ள வந்து போச்சு அப்படின்னீங்கன்னா இந்த மூச்சுக்குழாய்க்குள்ளே இருக்கக்கூடிய உட்பகுதியில் இருக்கக்கூடிய செல்களை பலவிதமாக வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தி அதன் மூலமாக நுரையீரல் பாதிப்பை ஏற்படுத்தி ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை வந்து வர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்குது. அடுத்ததாக பெட் அனிமல்ஸ். இன்றைக்கி வீட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நாய், பூனை, சில வகையான பறவை இனங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வீடுகளில் இப்போ வந்து வளர்க்குறோம்.
இப்போ வந்து பறவை இனங்களை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாய் பூனை தான் வந்து நம்ம வந்து வளர்க்கணும். இருந்தாலும் இன்னும் மேலை நாடுகளில் ஒரு சில நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் பெட் அனிமல்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா நம்ம வந்து வளர்க்குறோம். இதில் இருந்து வரக்கூடிய பலவிதமான தூசுக்கள் நமக்கு நுரையீரலுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதோட இது பிராங்கியல் ஆஸ்துமாவை ஸ்டிமுலேட் பண்ணி பிராங்கியல் ஆஸ்துமாவை வர வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய வந்து இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அலர்ஜன்ஸ்ன்னு சொல்லிக்கிறலாம். அதே நேரத்தில் ஏற்கனவே உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தால் இந்த தூசு போன்றவை பிராங்கியல் ஆஸ்துமா அந்த அறிகுறிகளையும் ஆரம்பிச்சுட்ரும், மூச்சு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு இரிட்டன்ஸ்ன்னு நம்ம வந்து நிறையா வந்து சொல்லணும். முழு முதல் காரணமாக இருந்து பிராங்கியல் ஆஸ்துமாவை இது வந்து ஸ்டார்ட் பண்ணாது. அதே நேரத்தில் ஏற்கனவே உங்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இந்த ப்ராசஸை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். அதுதான் இன்றைக்கி வந்து இரிட்டன்ஸோட முக்கியமான பிரச்சனை. இன்றைக்கி நம்ம இந்த இரிட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறோம். சாதாரண வெறும் ஸ்மோக்கிங், புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு மூச்சு குழாய்க்குள்ளே புகை போகும் பொழுது அது ஒரு இரிட்டேஷனை ஏற்படுத்தும். இன்றைக்கி பலவிதமான பாடி ஸ்ப்ரே இருக்குது, பெர்ஃப்யூம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சிலர் பயன்படுத்துவாங்க. அதில் போனாலே பல பேர் வந்து இருமல் தும்மல் வர்றதை நம்ம வந்து கவனிச்சிருப்போம். இவங்களுக்கெல்லாம் அது வந்து இரிட்டேட் பண்ணும் பொழுது, முக்கியமாக மூச்சு குழாய்க்குள்ளே இரிட்டேட் பண்ணும் பொழுது இருமலும் தும்மலும் வந்து வரும். அதற்கடுத்து இன்றைக்கி வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஸ்ட்ராங் சென்ஸ் உள்ள sanitary items, bathroom cleaning materials, toilet cleaning materials, floor cleaning materials, இந்த மாதிரி பலவிதமான கெமிக்கல் ஏஜென்ட்ஸ் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது அதில் இருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பல பேருக்கு ஒத்துக்காது. அதில் வேலை செய்யவங்கெல்லாம் வந்து மாஸ்க் வந்து போட்டுக்கிட்டு தான் வந்து நம்ம வந்து வேலை பார்க்குறத கவனிச்சிருப்போம். இது மூச்சு குழாய்க்குள்ள மட்டும் வந்து கிடையாது, கைகளில் படும் பொழுதும் பலவிதமான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை ஏற்படுத்தும். அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதில் முக்கியமான பாதிப்பு இந்த நுரையீரல் பாதிப்பு. அப்படி நம்மளுக்கு இந்த இரிட்டன்ஸ் நம்ம வந்து நிறையா வந்து சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜென்ரலாக சொல்லக்கூடிய ஏர் பொல்யூஷன். இந்த ஏர் பொல்யூஷனில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரசாயனம் கலந்த புகை, இதுதான் முக்கியமான பிரச்சனை. இன்றைக்கி நிறைய வெஹிக்கிள்ஸில் இருந்து 2 வீலர் 4 வீலர் போன்ற வாகனங்கள்ல இருந்து அதிகமான புகை வெளிவர்றதை ஒரு சில இடத்துல கவனிச்சிருப்போம்.
அந்த புகை திடீர்னு நம்ம மூச்சுக்குழாய்க்கு போகும்போது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இரிட்டேஷனை ப்ரொடியூஸ் பண்ணி இருமலோ தும்மலோ வந்து பார்த்திங்கன்னா வந்து வர வைக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன அனைத்து காரணங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இரிட்டன்ஸ் நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது வெதர் கண்டிஷன்ஸ், இங்கே இருக்கக்கூடிய காலநிலை. பொதுவாக மழைக்காலங்களையும் குளிர்காலங்களையும் தான் இந்த மூச்சு பிரச்சனை அதிகமாக நிறைய பேருக்கு வந்து வரும். பிராங்கியல் இந்த மாதிரியான காலநிலையில் இவங்களுக்கு வரும். முக்கியமாக கோல்டு ஏர், குளிர்ந்த காற்று உள்ளே வந்து செல்லும் பொழுது இது உள்ளே இருக்கக்கூடிய அந்த திசுக்களை ஸ்டிமுலேட் பண்ணி பிராங்கோஸ்பேசம் அல்லது பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷனை வந்து ஏற்படுத்தும் பொழுது நுரையீரல் சுருங்கிக்கும். அப்போ நம்ம வந்து மூச்சு வாங்க முடியாது. மூச்சு வாங்கும் பொழுது உள்ள காற்று வந்து போகாமல் அங்கே ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்பராக நடக்காமல் நம்மளுக்கு வந்து மூச்சு பிரச்சனை ஏற்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இவங்களுக்கு ஏற்கனவே பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கும் பொழுது இவங்களுக்கு இது ஒத்துக்காது. அதோட இந்த கோல்டு ஏர்ன்றதை வந்து விட சடன் டெம்பரேச்சர் சேஞ்சஸ் இன்றைக்கி நிறைய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயில் காலங்களில் வெயிலில் நம்ம வந்து வெளியில் எங்கேயாவது வந்து போயிட்டு ஏதோ ஒரு கடைக்கு எங்கேயோ மாலுக்கு வந்து போகும் பொழுது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் ஒரு ஏசிக்குள்ளே வந்து போகும்போது அப்படியே குளிர்விக்கப்படும். ஸோ அப்படி டெம்பரேச்சர் சடன் சேஞ்சஸ் நடக்கும் பொழுது நம்மளோட உடம்பு அதுக்கு வந்து அடாப்ட் ஆகணும். ஒருவேளை அதுக்கு அடாப்ட் ஆகலை அப்படின்னீங்கன்னா இது ப்ரீத்திங் ப்ராப்ளத்தை வரவழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்ற உடம்புகளில் இருக்க எல்லா சிஸ்டத்தையும் இது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நுரையீரல்லையும் மூச்சு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று ஏசிலேயே வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் திடீர்னு வந்து வெயிலுக்கு வந்து போகும் பொழுது அங்கே ஹாட் டெம்பரேச்சரில் வந்து இருந்தாங்க அப்படின்னா அப்பயும் இவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும். நுரையீரல் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு இதுவும் வந்து ஒரு காரணமாக நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஹியூமிடிட்டி, இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈரப்பதம் நம்ம வந்து சொல்லலாம். இந்த கோல்டு ஏரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே வந்து இருக்கும். இதில் வந்து காற்றினுடைய ஈரப்பதம் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். இதுவும் என்ன பண்ணும் அப்படின்னா மூச்சு குழாய்க்குள்ள வந்து போனோம்னா உடனே வந்து பிராங்கோ கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஏற்படுத்தும். அப்பவும் மூச்சு பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் நமக்கு வந்து மாறும் பொழுது இதுவும் ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். இவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெஸ்பிரேட்டரி ட்ரிகர்ஸ் நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொன்ன காரணங்கள் மூன்றும் ஏற்கனவே உங்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா இருந்திருந்தால் அவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதற்கு அடுத்தபடியாக ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ். இன்றைக்கி மூச்சு குழாய்க்குள்ள பலவிதமான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்குது, நோய் தொற்று ஏற்படுது. நிறைய type of virus, bacteria, fungus இந்த மாதிரி வந்து பலவிதமான கிருமிகள் மூலமாக நமக்கு நுரையீரல் தொற்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவர்களுக்கு தொடர்ந்து நுரையீரலில் தொற்று ஏற்படும் பொழுது ஒரு ஸ்டேஜில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு இந்த நுரையீரல் திசுக்கள் பெர்மனண்ட்டாக டிஃபார்மேஷன் வந்து ஆகிடும். உள்ளே இருக்க செல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து டேமேஜ் ஆகி இவங்களுக்கும் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த மியூக்கோசிலியா ஸ்ட்ரக்சர் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா லங்கில் இருக்கக்கூடிய திசுக்கள் சளியை அதிகமாக வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணும். ஸோ இவங்களுக்கு ரிப்பீட்டடாக இருமல் வந்துக்கிட்டே வந்து இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி வந்து பாதிக்கப்படுகிறவங்களுக்கு வந்து குளிர்காலங்கள் இல்லாட்டி மற்ற அலர்ஜன்ஸ், மற்ற வந்து ஏர் பொல்யூஷன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து போனால் உடனே வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொன்ன வந்து ஒரு முக்கியமான காரணம் தான் எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட் ஆஸ்துமா. இன்றைக்கி பல பேர் வந்து உடற்பயிற்சிகள் பண்ணும் பொழுது என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் எப்படி வந்து ஆரம்பிக்கிறது, என்னென்ன எக்ஸசைஸ் வந்து என்னென்ன மாதிரி வந்து பண்ணுறது, ஒருத்தர் ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான காரணிகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்காம எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது இவர்களுக்கு எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட் ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்குது. இந்த எமோஷனல் ஸ்ட்ரெஸ் இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை பல பேருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமான காரணங்கள் தான். ஆனால் இவங்க ஏற்கனவே பிராங்கியல் ஆஸ்துமா இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை இவங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். இது நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆஸ்துமான்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த சைக்காலஜிக்கல் ரிலேட்டடாக இவங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள், ஏதாவது பயப்படுறாங்க, ரொம்ப பயப்படுறவங்களா இருந்திருந்தாங்கன்னா, ரொம்ப கோவப்படுறவங்களா இருக்கிறவங்களுக்கு, அடிக்கடி வந்து ரொம்ப அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே இவங்க வந்து இருக்கிறவங்களுக்கு, ஃப்ளக்சுவேஷன்லேயே இருக்கிறவங்களுக்கு பல விதமான பாதிப்பை இது வந்து ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக அவங்க வந்து ஏதாவது இருக்கும் பொழுது, மன அழுத்தம் இல்லாட்டி வேறு ஏதாவது மனக்குழப்பம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இவங்களுடைய ப்ரீத்திங் பேட்டர்ன் மொதல் வந்து மாற ஆரம்பிச்சிடும்.
இவங்க நார்மல் ப்ரீத்திங் பேட்டர்னில் இருந்து ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து அதிகமாகிட்டு வந்து இருக்கும். அப்படி ஒரு ப்ரீத்திங் பேட்டர்னுக்கு வந்து மாறுவாங்க. ஸோ அப்போ இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஸ்துமாவை ட்ரிகர் பண்ணிவிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ காரணங்களும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சில காரணங்கள் ப்ரைமரி காசஸ் நம்ம வந்து சொல்லிடலாம். இதெல்லாம் வந்து அலர்ஜன்ஸ், சில வந்து பார்த்திங்கன்னா வந்து இரிட்டன்ஸ் நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து இன்றைக்கி வந்து சில உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சல்ஃபைட் வந்து அதிகமாக வந்து இருந்துச்சுன்னா இது வந்து நுரையீரல் பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு சிலருக்கு வந்து கடல் உணவுகள் ஒத்துக்கிறாது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். திடீர்னு கருவாடு சாப்பிட்டா சேராது, ப்ரான் இந்த மாதிரி சில வந்து கடல் உணவுகள் சாப்பிட்டா வந்து சேராது, ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும், இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். சில வகையான ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து உடலுக்கு இவங்களுக்குலாம் வந்து ஒத்துக்காது. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூச்சு பிரச்சனையை இது ட்ரிகர் பண்ணும். அடுத்ததாக இன்னைக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ், ஏன்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து ரசாயனம் கலந்த இந்த குளிர்பானங்கள் அதை குடிக்கும் பொழுது பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. அந்த பாதிப்புகள் ஏற்கனவே பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இன்னும் பாதிப்பை அதிகப்படுத்தும். இந்த பேக்கடு ஃபுட்ஸ் பாக்கெட்டில் அடைச்சி விற்பனை செய்யப்படுகிற பலவிதமான உணவுகள், அதில் இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான ரசாயனம் நுரையீரல் பிரச்சனையை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும், ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனை வருவதற்கு இவ்வளோ காரணங்கள் இருக்குது. நம்மளாம் நினச்சிருப்போம் இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக, இது சாப்பிட்டா நம்ம வந்து எப்படி நம்மளுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி நினச்சிருந்தாலும் இந்த இவ்வளோ காரணங்களும் இப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஏற்கனவே பிராங்கியல் ஆஸ்துமா பாதிப்பு இருப்பவர்கள் இதை கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில விஷயங்களை நம்ம வந்து நிப்பாட்டி தான் வந்து ஆகணும். இப்போ ஸ்மோக்கிங் ப்ராப்ளம் இருக்கா, இதை வந்து நம்ம நிப்பாட்டிடலாம். இல்லை ரொம்ப அதிகமான pollution இருக்கிற இடங்கள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒன்று வேலையை மாற்றிடலாம், இல்லாட்டி அந்த இடத்துல ப்ராப்பராக அதுக்குன்னு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் எதாவது பயன்படுத்திக்கிட்டு தான் நம்ம வந்து அந்த வேலையை செய்யணும். இந்த மாதிரி நம்மளுடைய காரணங்கள் என்ன நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அதை எப்படி அதில் இருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கிறது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.